பசுமை தாயத்துடைய தலைவர், பெண் பாதுகாப்பு திலகம் திருமதி சௌமியா அன்புமணி அவர்களை வருக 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 என்ற நிகழ்ச்சி சார்பாக வரவேற்கிறோம்.
நாம் வளர்ச்சி பெறவில்லை, இடஒதுக்கீடு பெறவில்லை. பத்திரிகைகள் பல நியூஸுகள் ஆசிரியர்கள் போட்டாலும் நம் மக்களை சேர்ந்தவர்கள், கட்சியை சேர்ந்தவர்களும் படித்து இந்த பத்திரிகைக்கும் நம் கட்சிக்கும் சம் சமுதாயத்துக்கும் பணியாற்றிட நீங்கள் வர வேண்டும் என்பதை நோக்கி இந்த இத்தனை ஆண்டுகள் இது சிறப்பாக நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த அனை அனைத்து உள்ளங்களுக்கும் நம் நாராயணசாமி ஆசிரியர்கள் உள்ளிட்டு நாங்கள் அவர்களை மனம் மகிழ்ந்து வரவேற்கின்றோம். பல பத்திரிகைகள் நம்ம கட்சியில் தோன்றினாலும் நிலைத்து நின்று இந்த பத்திரிகை இன்று வரை மாதந்தோறும் வெளியிட்டு வருகிறார் நாராயணசாமி அவர்கள். இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் நமது பசுமை நாயகம் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களே மற்றும் நமது சட்டமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய நண்பர் எஸ் பி வெங்கடேஸ்வரன் அவர்களே, பேச்சு திறமை கொண்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து நான் பார்த்து கொண்டிருக்கும் இளமை மாறாத சிறு பிள்ளையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சி ஆர் பாஸ்கர் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு பல ஆசிரியர் ஆசிரியர்கள் செய்திகளை மாவட்டந்தோறும் மாநிலந்தோறும் எடுத்துச் செல்கின்ற ஆசிரியர்களே மற்றும் இந்த அக்னி புரட்சிக்கு இந்த பதினெண்டு ஆண்டுகள் நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்து நிலையாக இந்த பத்திரிகை நிறுத்தி இது பாராட்ட திகழ்கின்றது. இந்த பத்திரிகை ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தின புரட்சி என்ற பத்திரிகை வந்தது. அதெல்லாம் நாங்கள் சந்தா கட்டி வாங்கி கொண்டு அன்னிலாம் வந்து கட்சியை வளர்த்து பணிசங்க காலத்திலிருந்து கட்சி காலத்து வரையும் அதை தொடர்ந்து நடத்த முடியல. அதுக்கப்புறம் கனல் கனல் வந்தது. கனலும் நம்மளோட நம்முடைய அண்ணன் மாவீர் குருவால் நடத்தப்பட்டு அவரால் பிறகும் அது சிறு சிறிதாக மாதங்கள் தள்ளி தள்ளி வந்து அதுவும் நின்று போய்விட்டது. அதுக்கு பிறகு தமிழ் போராளி என்று இன்னொரு ஆசிரியர் நம்முடைய கட்சியை சேர்ந்த நம்ம சமுதாயத்தை சேர்ந்த ஆசிரியர் நடத்தினார். தொடர்ந்து எந்த பத்திரிகையும் நடத்த முடியவில்லை. இது நம் நம் நம்முடைய மக்கள் டிவி மட்டும் தமிழுக்காக, நம்ம ஐயாவுக்காகவும், நம்ம டாக்டர் அன்புமணி ராமதாஸுக்காகவும், நம்ம பாட்டாளி மக்கள் கட்சிக்காகவும், நம்ம சமுதாயத்துக்காகவும் தமிழில் இயங்குகின்ற ஒரே நிகழ்ச்சி, எல்லா தொகுத்து எந்த ஆங்கிலம் மொழி இல்லாமல், சினிமா துறையில் உள்ள நிகழ்ச்சிகள் இல்லாமல் மக்களுக்கு பயன்பெறுகின்ற நிகழ்ச்சிகளாக நம்ம மக்கள் டிவி வந்து சோமியா அவர்கள் தலைமையில், முனைவர் சோமியா அவர்கள் தலைமையில் இந்த மக்கள் டிவி இயங்கி வருகிறது. அதை தொடர்ந்து தொடர்ந்து சிறப்பாக நடைபெறுவதற்கு அதற்கு விளம்பரங்கள் மற்ற ஏனைய உதவிகள் நம்ம கட்சி தொண்டர்களும் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் செய்ய வேண்டும். அதேபோல் இந்த அக்னி புரட்சி பத்திரிகைக்கும் நீங்கள் இதுபோல் ஆதரவு கொடுத்தால்தான் இந்த பத்திரிகை நிலைத்து இருக்கும். இந்த பத்திரிகை நடத்துவது என்று சும்மா இல்லை, நீங்கள் சந்தா சேரணும். சந்தா சேர்ந்துட்டு ஒரு மாதம் கட்டிட்டு விட்டுடுவாங்க. அவர் அவர் ஒரு ஐம்பதாயிரம் புக் அடிக்கிறாருன்னா மாதம் அது அவர் எவ்வளோ திண்டாடணும், அவர் எவ்வளோ விளம்பரத்தை தேடணும், எவ்வளோ இதற்கு ஆதரவாளர்களை தேடி செயல்படுத்தணும். அவரே ஒரு நடுத்தரையான நடுத்தரமான வகுப்பை சேர்ந்தவர் நம்முடைய நாராயணசாமி அவர்கள். நீங்கள் பக்குபலமாக இருந்த கட்சி தொண்டர்களும் ஒரு ஒரு மாவட்ட செயலாளர்களும் மாவட்ட செயலாளர்கள் மாவட்ட தலைவர்கள் அந்த பகுதியில் நகரம் வட்டம் எல்லாருக்கும் இந்த பொறுப்பாளர்கள் அந்த நாற்பத்தி ரெண்டு பேர் அந்த புக்கை ஒரு ஒரு அணியை சேர்ந்தவர்கள் வாங்கினாலே நம் மாநிலம் ஃபுல்லாக அந்த புக்கு சிறப்பாக இருக்கும். நம்ம கட்சியை பற்றியும் நம்ம ஐயாவை பற்றியும் ஐயா நடத்துகின்ற அனைத்து மீட்டிங்களும் இன்னும் சொல்கிறாரு ஐயா கருத்துக்கள் நம்ம சமுதாய மக்களுக்கும் இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் சின்னையாக இருந்தாலும் பெரிய ஐயாவாக இருந்தாலும் அந்த தகவலை சேர்க்கின்ற ஒரே இந்த புத்தகம் தான் இன்னைக்கு ந நடைபெறுகிறது. இதை வந்து எல்லாரும் உறுதுணையாக இருந்து நம் வழிநடத்துறதுக்கு உறுதுணையாக இருக்கணும்னு கேட்டுக்கொண்டு மேடையில் அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.